ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண உடனே கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வரும். அதில் இருக்கக்கூடிய கதைகள் நீங்கள் கேட்கலாம். ஓகேவா? நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா, நீங்களும் பண்ணிக்கோங்க. அதே ப்ராசஸை ஃபாலோ பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த இந்த கதையை எண்டு வரைக்கும் கேட்டுட்டு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கதை படித்ததில் பிடித்த கதை, மாற்றம் இல்லா முடிவுகள். ஒரு குட்டி ஸ்டோரி. ஆனால் கதை யார் எழுதுனாங்கிறது தெரியல. ஆனால் யார் எழுதியிருந்தாலும் அற்புதமான ஒரு கதையை கொடுத்ததுக்காக அவருக்கு கோடான கோட நன்றி. ஸோ இந்த கதையை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மனசுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் ரொம்ப மனசை என்னமோ ஒரு உறுத்தும், அது மாதிரியான ஒரு கதை. படித்ததில் பிடித்த கதை, மாற்றம் இல்லா முடிவுகள். பாய், நீங்க சில்லறை வாங்கிட்டீங்களா? நடத்துனரின் குரல் பக்கீர் ராவுத்தரை நிகழ்காலத்துக்கு கொண்டு வந்தது. காசை நீட்டி பயணச்சீட்டை வாங்கி பையில் போட்டுக்கொண்டார். அந்த அதிவேக பேருந்தின் வேகத்தை விட விரைவாக பக்கீர் ராவுத்தரின் மனம் பின்னே நோக்கி ஓட ஆரம்பித்தது. நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த அந்த நிகழ்ச்சிகள் இன்னும் கூட பசுமையாக இருக்கின்றன. மாமா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. பெரியவங்க நீங்களே விஷயத்தை புரிஞ்சிக்காம பிடிவாதம் செஞ்சா எப்படி? யாரடா பிடிவாதம் செய்யறது, நானா நீயா? திடீர்னு இப்படி ஒரு கல்லை தூக்கி போட்டுட்டு என்னையே குறையும் சொல்றியா? தாய் தகப்ப முகங்கூட தெரியாத ஒன்ன நெஞ்சில சுமந்து வளர்த்து படிக்க வச்சு மனுஷனாக்கியதுக்கு நீ செய்யற நன்றி கடனாடா இது? சரி, அப்படித்தான் விருப்பம் இல்ல, உங்க மகளை கட்டிக்க மாட்டேன்னு முன்கூட்டியாவது சொல்லி இருக்கலாம்ல. உனக்கு அவதான் அவளுக்கு நீதான்னு ஊரெல்லாம் பேசுறப்ப சும்மா இருந்துட்டு இப்ப என்னடா திடீர் ஞானோதயம்? அவளுக்கு என்னடா குறைச்சல்? அமிதாவுக்கு குறைச்சல்னா நான் சொல்றேன், அவளை கட்டிக்க எனக்கு தகுதி இல்லைன்னு தானே சொல்றேன். மேஜையில் உட்கார்ந்திருந்தவர் சடையார் என்று எழுந்தார். அவர் நெஞ்சு சட்டையை இரண்டு கைகளாலும் பிடித்து கொண்டார். ஏண்டா, உனக்கு என்னடா குறை? அழகில்லையா? படிப்பில்லையா? பார்க்க லட்சணமா இல்லையா? உன்னை விட அவளுக்கு எவன்டா தகுந்த கணவனாக முடியும்? அமிதா எனக்கு சகோதரி மாதிரி. அவ வாழ்க்கையோட விளையாட நான் விரும்பல. என் முடிவை நான் மாத்திக்க தயாரா இல்ல. பக்கீர் ராவுத்தரின் கண்கள் சிவந்தன. பிடியை இறுக்கினார். காரணத்தை நீ சொல்லாத வர நான் உன்னை விட போறதில்ல. உங்ககிட்ட சொல்லக்கூடிய விஷயமா இருந்தா சொல்ல மாட்டேனா மாமா? உங்களை விட எனக்கு வேண்டியவங்க யாரு மாமா இருக்காங்க? நம்ம உசைன் ராவுத்தர் மகன் மஜீத்துக்கே அமிதாவை கொடுத்துருவோம் மாமா. நான் நான் உசுரோடு இருக்கையில அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க நீ யாருடா? நீங்க வளர்த்த நாய் மாமா. மஜீத்து தான் அமிதாவுக்கு ஏத்தவன்னு நினைக்கிறேன். அவங்களும் விரும்பி கேக்குறாங்க. தயவு செஞ்சு ஒத்துக்குங்க மாமா.
முடியாது, முடியாது, முடியாது. நீ இப்ப காரணத்தை சொல்ல போறியா இல்லையா? சொல்லாமல் அவர் விடப்போவதில்லை. பெண்ணுக்கு வாழ்வளிக்க எல்லாத்தையும் விட முக்கியமா வேண்டியது ஒண்ணு என்கிட்ட இல்ல மாமா. என்னடா இல்ல? காசா, பணமா, சொத்தா? என்னோடதெல்லாம் வேற யாருக்குடா? இந்தா பாரு, கடைசியா கேக்குறேன், காரணத்தை சொல்லிடு. இதுவரை கல்லாக்கி கொண்டிருந்த மனது கரைந்து போனது. கண்கள் பணிக்க சொன்னான். சொல்ற மாமா, ஆனா ஒண்ணு, அத மத்த யாருக்கும் சொல்றதில்லைன்னு நீங்க உறுதி தரணும். சரிடா சொல்லு. ஒரு பெண்ணை சந்தோஷமா வச்சுக்க எனக்கு தகுதி இல்ல மாமா. ஆமா, எனக்கு ஆண்மை இல்ல. என்ன என்னடா சொல்ற? எனக்கு சமீபத்துல தான் அது தெரிஞ்சது. இந்த விஷயத்த இத்தோடு விட்டுடுங்க. மேலும் மேலும் தோண்ட ஆரம்பிச்சிங்கன்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேன். அந்த அவமானத்தை என்னால தாங்கிக்க முடியாது. எதிர்பாராத இந்த நெத்தி அடியில் துவண்டு போனார் பக்கீர் ராவுத்தர் என்பதை அவன் புரிந்து கொண்டான். தாரை தாரையாக கண்ணீர் வடித்துக் கொண்டு தன் முன் நிற்கிற அன்வரை நேருக்கு நேர் பார்க்க கூட அவருக்கு தைரியம் இல்லை. மாமா, அப்ப அஜித்த நிச்சயம் செய்து விடலாம் இல்லையா? சரிப்பா, ஆக வேண்டியதை பாரு. அவர் வாய் முணுமுணுத்தது. அமிதா மஜீத் திருமணம் மிக சிறப்பாக நடந்தது. தனக்கென்றே வளர்ந்தவள் இன்னொருவனுக்கு என்றாகிவிட்ட பிறகு, அதுவும் தானே முன்னின்று எல்லா நிகழ்ச்சிகளையும் நடத்த வேண்டியதாகிவிட்ட பிறகு அன்வர் ஆடிப்போனான். என்னதான் தியாக உந்துதலில் செயல்பட்டிருந்தாலும் இயல்பான இளமை உணர்வுகளின் அலைக்கழிப்புக்கு ஆளானான். பக்கீர் ராவுத்தருக்கு அது புரியாமல் இல்லை. சிகிச்சை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றும் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென்றும் பல முறை அவர் வற்புறுத்தி பார்த்தார். ஒரே அடியாக மறுத்துவிட்டான் அவன். மகளின் செழிப்பிலும் வனப்பிலும் பக்கீர் ராவுத்தர் இயல்பு நிலைக்கு திரும்ப ஆரம்பித்தார். நாட்களின் நகர்ச்சியில் ஓராண்டு ஓடிப்போயிற்று. பக்கீர் ராவுத்தரின் நிலபுலன்களை பார்த்து கொண்டு ஒரு பணியாளனைப் போல கடமையாற்றி வந்த அன்வரின் நடவடிக்கைகளில் ஏகப்பட்ட மாறுதல்கள். தொழிலில் அதிக ஈடுபாடு காட்ட ஆரம்பித்தான். அடிக்கடி மூன்று நாள் ஏழு நாள் என்று வெளியில் சென்று திரும்புவான். ஒரு நாள் பக்கீர் ராவுத்தர் முன் வந்து நின்றான். ஆமா, சேலத்தில் இருக்கிற ஒரு தனியார் கல்லூரியில கிளார்க் வேலை கிடைச்சிருக்கு. சேரலாம்னு முடிவு செஞ்சிருக்கேன். உங்க அனுமதி வேணும். எதுக்குப்பா உனக்கு அந்த அடிமை வேலை? ஊர் உலகம் உண்மை புரியாம ஏற்கனவே உன்னை தூத்திக்கிட்டு இருக்கு. அது போதாதா? எனக்கு மன அமைதி தேவைப்படுது மாமா, தயவு செஞ்சு மறுக்காதீங்க. முடிவில் உறுதியாக இருந்தான்.
மாமாவின் அனுமதியோடு சேலம் சென்றவன் அவ்வப்போது கடிதம் எழுதி கொள்வான். கொஞ்சம் கொஞ்சமாக கடிதங்களும் குறைந்துவிட்டன. எப்போதாவது சேலம் சென்று வரும் ஊர்வாசிகள் அவனை சேலத்தில் சந்தித்ததாக சொல்வதுண்டு. காலம் செல்ல செல்ல அன்வரை பற்றிய சிந்தனைகள் மறைய ஆரம்பித்தன. மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த வாழ்க்கை சூழலில் ஒரு திடீர் சூறாவளி. உசைன் ராவுத்தரின் ஒரே மகனான மஜீத்துக்கு மூன்று ஆண்டுகளாகியும் வாரிசு பிறக்கவில்லையே என்ற மூட்டத்துடன் ஆரம்பமாயிற்று. பிறவியிலேயே ஏற்பட்ட ஒரு தவறின் காரணமாக அமீதாவின் கர்ப்பப்பைக்கு குழந்தையை தாங்கும் வலிமை இல்லை என்று எல்லா மருத்துவர்களும் ஒரே பதிலை சொல்ல குடும்பத்தில் அமளி. மஜீத்துக்கு மறுமணம் செய்து விடுவது பற்றி அவனது பெற்றோர்கள் முடிவு செய்து பெண் தேட ஆரம்பித்தார்கள். மஜீத்தும் மறுப்பேதும் சொல்லவில்லை. சமாதானம் செய்ய முனைந்தவர்களும் மறுமணத்தின் நியாயத்தை ஒப்புக்கொள்ள, வாழ்க்கையை பங்கு போட்டுக்கொள்ள அமீதா ஒரே அடியாக மறுக்க, சில மாத கால போராட்டத்திற்கு பிறகு அது தலாக்கில் முடிந்தது. பக்கீம் ராவுத்தர் இந்த அதிர்ச்சியை தாங்கிக் கொண்டு உயிர் வாழ்வதே பெரிய காரியம் என்றுதான் சொல்ல வேண்டும். மகளின் எதிர்காலத்தை பற்றி எந்த முடிவும் எடுக்க முடியாமல் குழம்பிக் கொண்டிருந்தார். அமீதா ராவுத்தரின் முன் வந்து நின்றாள். அத்தா, நான் ஒரு கடிதம் தருகிறேன், அதை மச்சானிடம் கொண்டு போய் கொடுக்கிறீர்களா என்றாள். அந்த கடிதத்துடன் தான் பக்கீர் ராவுத்தர் இப்போது சேலம் போய்க் கொண்டிருக்கிறார். இதோ சேலமும் வந்துவிட்டது. அமீதாவுக்கு நேர்ந்துவிட்ட அவலத்தை கேட்டு துடித்து போய்விட்டான் அன்வர். அமீதாவின் கடிதத்தை அன்வரிடம் நீட்டினார் பக்கீம் ராவுத்தர். பரபரப்போடு அதை பிரித்தான். அன்புள்ள மச்சான், நான் நேசித்தவரோடு வாழ்க்கையை தொடங்குவதற்காக நான்காண்டுகளுக்கு முன்பு என் முதல் கடிதத்தை உங்களுக்கு எழுதினேன். இந்த கடிதத்தை என் வாழ்வை முடித்து கொண்ட பிறகு இப்போது எழுதுகிறேன். அத்தா எல்லா விஷயத்துக்கும் சொல்லியிருப்பார். உங்கள் கனவுகளை கொஞ்சம் கூட இரக்கமில்லாமல் அழித்தேன். முடிவில் என்னை நானே அழித்துக் கொண்டேன். நானும் அம்மாவும் எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் அத்தா ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்பதால் உங்களை வைத்தே அவரை சம்மதிக்க வைத்தோம். அத்தாவிடம் நீங்கள் அன்று ஆண்மை இல்லை என்று சொல்லி உங்களை நீங்களே அழித்து கொண்ட அந்த நிமிடத்தில் எனக்கு புரியாத அந்த தியாகத்தின் அளவு இப்போது புரிகிறது. உங்கள் அனுதாபத்தை பெறுவதற்காக இந்த கடிதத்தை நான் எழுதவில்லை. அதற்கு எனக்கு அருகதியும் இல்லை. எனக்கு வாழ்வு தருவதற்காகவே உங்களை நீங்கள் மெழுகுவர்த்தியாக்கி கொண்டீர்கள். இப்போதுதான் என் முடிவு வந்துவிட்டதே. மேலும் நீங்கள் ஏன் எரிந்து கொண்டிருக்க வேண்டும்? எனவே நீங்கள் வாழ்வை தொடங்க வேண்டும் என்ற என் ஆசையை தெரியப்படுத்தவே இந்த கடிதம். எனக்காக எவ்வளவோ பெரிய தியாகத்தை செய்த நீங்கள் இதை கண்டிப்பாக செய்வீர்கள் என்று மனப்பூர்வமாக நம்புகிறேன். அமிதா.
கடிதத்தை படித்து முடித்த அன்வர் மாமாவை நோக்கினான். கூடவே அமிதாவுக்கு தான் எழுதப்போகும் பதில் கடிதத்தின் ஒரு சில வாசகங்களை மனசுக்குள் ஒத்திகை பார்த்தான். அமிதா, நான் ஊருக்கு திரும்பத்தான் போகிறேன். திருமணமும் செய்து கொள்ளத்தான் போகிறேன். ஆனால் வேறு யாரையோ அல்ல, உன்னைத்தான், என் அமிதாவைத்தான். கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். நன்றி.